நீங்கள் வந்து கொஞ்சம் மொமெண்டம் வந்து இருக்கும், ஃபாஸ்ட் மூமெண்ட். நீங்கள் கரண்ட் வீக்கில் பண்ணலாமா இல்லை நெக்ஸ்ட் வீக்கில் பண்ணலாமா? So current week or next week சொல்லுங்கள். ரெண்டுத்துலேயும் மொமெண்டம் வந்து இருக்கும். கரண்ட் வீக்கில் பண்ணலாமா இல்லை நெக்ஸ்ட் வீக்கில் பண்ணலாமா அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். Okay, support and resistance. So கரெக்டாக வந்து 120க்கு வந்து லிமிட்டில் வந்து பை பண்ணிக்கோங்க. ஓகே, ஆமாம், 120க்கு வந்து வெயிட் பண்ணுங்கள், வரட்டும். இப்போ ஷோ பண்ணுறது next week contract 25,200 call option and 25,100 put. Wait பண்ணுங்கள், அந்த ப்ரைஸ் வந்து ரெஸ்பெக்ட் ஆகட்டும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, பை பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். 120யா இல்லை 110 அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டு ஒரு 60 ருபீஸ் வரணும் இது. Okay sir, current week contract இது. ஓகேங்களா? இப்போ இது வந்து உங்களுக்கு 60 வரணும். ஃபஸ்ட் டார்கெட் வந்து 60 ருபீஸ்லேருந்து ஒரு 120 டார்கெட் வைக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா current week contract 25,100 put. Okay, 60 rupees வரணும். அந்த டார்கெட் வந்து 120. ஸோ இதுலேயும் வந்து பை சிக்னல் வந்து க்ரியேட் ஆகணும். அண்டு நமக்கு நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பை சிக்னலும் வந்து க்ரியேட் ஆகணும். பட் நமக்கு வந்து 120 இன்னும் இது வந்து 180 வந்து ரீச் பண்ணல. இந்த கால் ஆப்ஷன் வந்து 180 ரீச் பண்ணல. ஸோ வெயிட் பண்ணுங்கள், இந்த ப்ரைஸ் வந்து ரியாக்ஷன் வந்து கொடுக்கும் நமக்கு. அதே மாதிரி கரண்ட் வீக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 60 ருபீஸ் வரணும். வெயிட் பண்ணுங்கள், ஒன்றும் என்ட்ரி எடுக்காதீங்க, ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள். இந்த 60 ருபீஸ் வரும் கரண்ட் வீக்கு. ஓகே, 25,200 கரண்ட்டாக இருக்கிறது வந்து premium 160, 166, 126, 166 plus 126 minus 180, 110. பார்க்கலாம் இருங்க, இது வந்து 110 ரூபா வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் 180ல் வந்து ரியாக்ஷன் வந்து கொடுக்கட்டும். நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டும் 60 ருபீஸ் வரணும்.
60 ஆர் 55 வரும். 120க்கே வந்து பை பண்ணிக்கோங்க. ஓகே, 120க்கு வந்து பை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் வரட்டும். ஓகே, இது வரும், கண்டிப்பாக வரும், வெயிட் பண்ணுங்கள். கரண்ட் வீக் வந்து 120 ருபீஸ் வந்து பை பண்ணிக்கோங்க. டார்கெட் வந்து 180 வரும். கரண்ட் வீக் வந்து 120க்கு வந்து பை பண்ணிக்கோங்க. ஓகே, சரி, நெக்ஸ்ட் வீக் வந்து 120க்கு வந்து பை பண்ணிக்கோங்க. கரண்ட் வீக் வந்து வெயிட் பண்ணுங்கள், 60 ருபீஸ் வரும். பை பண்ணது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ பை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது. ஓகே, கரண்ட் வீக் வந்து இன்னும் 60 வரல. ஓகேவா, வெயிட் பண்ணுங்கள், 60 ருபீஸ் வரும். ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா 130 இருக்கா? ப்ரீமியம் அப்படியே குறைஞ்ச மாதிரி குறைஞ்சி அப்படியே மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. 60 ருபீஸ் வந்து பை லிமிட் வந்து 60. நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் வந்து 120. பை பண்ணவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டார்கெட் வந்து 180 ஆர் 190 வரும். ஓகேவா? ஸோ இது வந்து கால் ஆப்ஷன் வந்து 110 120 வரும்போது கொடுத்துருங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி கரண்ட் வீக்கில் வந்து பை பண்ணியிருக்கிறவங்களும் டார்கெட் வந்து 120 வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இங்கே வந்து 60 பாயிண்ட் அப்படின்னா அதுலேயும் வந்து 60 பாயிண்ட்டு தான் வரும். இப்போ கரண்ட் வீக்கில் யாராச்சும் பை பண்ணியிருக்கீங்களா?
No. Arun Ganesh, Anandkumar, Arunkumar, AVM, Dhanasekar, Karthikeyan, Prabhu, Suresh, Thangaraj, Selvakumar Ratnam. Current week next week கான்ட்ராக்டும் பண்ணியிருக்கலாம்ல இல்லாட்டி நீங்கள். ஓகேங்க, ஓகே. ஆ ஓகே, பாருங்கள் கொஞ்சம் அந்த இன்டர்நெட் ஃப்ளக்சுவேஷன் இல்லாமல் வந்து கனெக்டிவிட்டி வாங்கிக்கோங்க, அதுதான் பெட்டராக இருக்கும். ம். இல்லை ப்ரோ, பை பண்ணல, வாட்சிங். ஓகே. ஆனந்த்குமார் 131 ப்ரோ. ஒரு ஒரு லாஸ்லாம் வரும் ப்ரோ, ஓகேங்களா? லாஸ் இல்லாமலாம் நம்ம பண்ண முடியாது. லாஸ் வரதான் செய்யும். ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து லாஸ் வரும் நம்ம சைட்வேஸில் இருக்கும்போது. அது ஏன் அப்படின்னா, அது ப்ரீமியம் வந்து டிகே ஆகிறதுனால நமக்கு சைட்வேஸ்குள்ளே போகும்போது நமக்கு கண்டிப்பாக மொமெண்டம் இருக்காது. லாஸ் வந்து புக் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அதுக்காக அந்த பொசிஷன் வந்து ஹோல்டும் பண்ண முடியாது. அதில் போய்ட்டு ஆவரேஜ் பண்ணியும் நம்ம வந்து மீண்டு வர முடியும். பட்டு இங்கே என்ன பிரச்சனைன்னா, மொத்தமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் எங்கள் பிரச்சனை. ஓகே, இங்கேருந்து வந்து ஓவர் கான்ஃபிடென்ட், மார்க்கெட் இங்கேருந்து இப்படி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு வந்து லாட் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லாட்டுக்கு மேலே வந்து போகவே போகாதீங்க, ஓகேங்களா? ஒரு செல்லர் மாதிரி வந்து டிசிப்ளின் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து சஸ்டைன் பண்ண முடியும் ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும். நீங்கள் ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரேட் டிசிப்ளின் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 160லேருந்து 120. இது வந்து இன்னும் கொஞ்சம் மேலே போகும்னு நினைக்கிறேன். 120 ருபீஸ். ஏன்னா 160க்கு 60 ருபீஸ் வந்து பை சொல்லியிருந்தோம். பட் இது வந்து காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா 94 காட்டுது. ஆனால் நம்ம இந்த கேண்டிலோட க்ளோசிங் தான் எடுத்துக்கும் அது. ஓகே, நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோவும் இருக்குது. சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ இருந்துச்சுனாவே மார்க்கெட் வந்து ஹெவியாக ஃபால் ஆகும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து கணிப்பு. ஸோ அப்போது லாஸ்ட்டு 3 டேஸாக வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ வரல. ஓகே, பட் இன்றைக்கி வந்து வந்திருக்கு. அதாவது நான் நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டில் சொல்கிறேன். ஏன்னா கரண்ட் வீக் நம்ம பார்க்குறது இல்லை இல்லையா, எக்ஸ்பைரி அது.
180 டார்கெட் வச்சுக்கோங்க. கரண்ட் வீக்கில் வந்து பை பண்ணியிருந்தீங்கன்னா அது வந்து 120 ப்ளஸ் போகும். ஆல்மோஸ்ட் வந்து 60 ருபீஸ்லேருந்து 120 ஒரு 160 கூட போகலாம். ஓகேங்களா? ஸோ இன்னும் இதுக்கு வந்து டைம் இருக்குது. 180 டார்கெட் வரும். ஓகேவா? ஸோ 180க்கு வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம் வேறு ட்ரேட் ஏதாச்சும் கிடைக்குதா அப்படின்னு. ஓகே, கரண்ட் வீக்கில் டார்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ரீச் வந்து கொடுத்துருக்குது. ஓகே, ஒரு 140 160 சொல்லியிருந்தேன், போகும். 160யும் வந்து போகும். ஓகே, நமக்கு இது 167 இருக்குது. இந்த ரேஞ்ச் வந்து போகணும். கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த லோ வந்து வரணும். ஓகே, அடுத்தது வந்து நம்ம இதே வந்து பார்ப்போம். இதில் வந்து நமக்கு டார்கெட் வந்து 180 வரணும். கால் ஆப்ஷன் 120 வரணும். ஓகே, ட்ரேட் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் இந்த 180 வந்து டார்கெட் ட்ரிகர் பண்ணதுமே ட்ரேட் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓவர் ட்ரேட் வேணாம். இன்னைக்கு nifty எக்ஸ்பைரி வேறு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து சும்மா ஒரு ட்ரேட் வந்து எடுத்தோம்னா அதோட வந்து க்ளோஸ் பண்ணிக்கணும். இன்கேஸ் சப்போஸ் நமக்கு ஏதாவது எஸ்எல் அடிக்குது அப்படின்ற பட்சத்தில் மட்டும் நம்ம வந்து அதர் ட்ரேடை வந்து எடுக்கலாம். டே பை டே வந்து நம்ம இந்த மாதிரி ப்ராஃபிட்டபுளாக வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிடலாம். ஓகேங்களா?
So almost next week current வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 160 வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அந்த 160 வந்து போய் டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகிருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிபி லெவல் 115 ரூபா இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பை ஆகணும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 180 இந்த 190 இந்த ரெட் லைனை வந்து போயிட்டு டச் பண்ணணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ தான் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா சைட்வேஸ்க்குள்ளே தான் இருக்குது. ஓகேவா? கால் அண்ட் புட் ரெண்டுமே வந்து நம்ம 0 லெவலுக்கு கீழே தான் இருக்குது. நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டில் சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் இருக்குது. 25,121 இதுக்கு கீழே சஸ்டைன் ஆச்சுன்னா மறுபடியும் வந்து ஃபாலோ ஆகும்.
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டார்கெட் வந்து ரீச் ஆயிருச்சு. ஓகே, ஸோ 25,100 புட் ஆப்ஷன் வந்து நம்ம 120லேருந்து 190 கிட்ட சொல்லியிருந்தோம். 180 டார்கெட் சொல்லியிருந்தோம், 190 போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவும் வந்து டார்கெட் ட்ரிகர் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து வந்து கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 180லேருந்து 120 வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுவும் வந்து ட்ரிகர் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் வீக் வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம் 60 ருபீஸ்லேருந்து இது 160 அந்த ரேஞ்ச் வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஃபஸ்ட் டார்கெட் வந்து 120 சொல்லியிருந்தேன். கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 180லேருந்து 60 ருபீஸ் வரும் அப்படிங்கிறதும் நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து டார்கெட் வந்து ரீச் ஆயிருக்குது. இது வந்து நம்ம ஏன் வந்து இந்த ட்ரேட் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இப்போ நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது ஒரு லெவல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருந்தால் தான் மார்க்கெட் வந்து பை ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ இருக்குது அப்படின்னா செல் வரும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து லாஜிக். ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் எங்கே எடுத்து பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து அந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வந்து உங்களுக்கு ரெஸ்பெக்ட் ஆகிருக்கும். மேலே இருக்குங்களா நேற்று? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் எஸ்டர்டேவும் நம்ம வந்து கால் வந்து சொல்லியிருந்தோம், கால் ஆப்ஷன். அதுக்கு முன்னாடி நாள் வந்து பாருங்கள், இது வந்து next week contract. So synthetic future below இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ்க்கும் சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கும் நடுவில் வந்து ட்ரேட் ஆகி முடிஞ்சிச்சு சைட்வேஸு. ஸோ இது வந்து இன்றைக்கி எக்ஸ்பைரின்றதுனால நம்ம நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் வந்து சூஸ் பண்ணிடணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் பேஸ் பண்ணி இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த இண்டிகேட்டரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸும் வந்து மேக் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதில் வந்து நீங்கள் மேனுவலாக வந்து பை என்ட்ரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ட்ரெண்ட் அனலைசர்லேயும் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் வந்து என்ன டைரெக்ஷனில் இருக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கி புட் ஆப்ஷன் நமக்கு வந்து மொமெண்டம் வந்து கொடுத்தது இல்லையா? ஸோ நமக்கு 25,100 பிலோ வரும்போது இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஜீரோ வேல்யூக்கு மேலே வருது. ஸோ மேலே வரும்போது நமக்கு வந்து புட் ஆப்ஷன் வந்து பை என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து செல்லருக்கும் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நேற்று அதுக்கு முன்னாடி நாளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுமே வந்து கீழவே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, இந்த ஜீரோ லெவலுக்கு கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அப்போ சைட்வேஸ்க்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் வந்து கிளியராக புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ போன வாரத்தில் அதாவது கரண்ட் வீக் எக்ஸ்பைரியில் வந்து நமக்கு என்னென்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ கரண்ட் வீக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எஸ்டர்டே வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலுக்கு மேலே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ்க்கு மேலேயும் வந்து போயிட்டு அந்த டைரக்ஷனல் ட்ரெண்டிங்காக வந்து நேற்று இருந்தது. அதுக்கப்புறமா வந்து ஃபாலோ வந்தது. ஓகேங்களா? ஸோ 25,150 போட்டோம்னா நமக்கு கரெக்டாக வந்து செல் வந்து க்ரியேட் ஆகிருக்கும் பாருங்கள். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ட்ரேடு வந்து எடுத்திருந்தோம். அதுக்கு முன்னாடி நாளும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக நமக்கு வந்து இந்த சிந்தட்டிக் லெவலில் தான் நமக்கு வந்து மொமெண்டம் வந்து கொடுத்துருக்குது. ஸோ சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சைட்வேஸ்க்குள்ளே போச்சு. கரெக்டாக அந்த synthetic future level resistance level இதுக்குள்ளேயே வந்து ட்ரேட் ஆகிட்டு சைட்வேஸ்க்குள்ளே போயிடுச்சு. நீங்கள் அன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சைட்வேஸ்க்குள்ளே தான் மார்க்கெட் வந்து இருக்கும். கால் அண்ட் புட் ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீரோ வேல்யூக்கு கீழே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு sideways. Okay, so next day அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைட்வேஸ்க்குள்ளே தான் இருந்தது. இது வந்து கொஞ்சம் மேலே காட்டுது. என்ன அப்படின்னா கேப் அப்பில் ஓப்பன் ஆகிருக்குது. 25,000 அபோவ் வந்து ஓப்பன் ஆகிருக்குது. இதுலேயும் வந்து உங்களுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே தான் இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்பாட் ஓப்பன் 24,750. ஓகேங்களா? ஸோ நான் வந்து 850 அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கை ஓடிஎம் வந்து எடுத்துக்கிறேன். நமக்கு ப்ரீமியம் அன்றைக்கி இருந்தது 24,850. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ வந்து இருக்குது, செல் ஆகுது, சப்போர்ட் லெவலில் சப்போர்ட் எடுக்குது, மறுபடியும் பை ஆகுது. ஓகேங்களா? ஸோ 800உம் நம்ம வந்து கொடுத்து பார்க்கலாம். 800 வந்து கொடுக்கும்போது எக்ஸாக்டாக வந்து சப்போர்ட் லெவலில் தான் வந்து சப்போர்ட்டும் எடுத்திருக்கோம். சப்போர்ட் எடுத்துகிட்டு இங்கேருந்து வந்து பை ஆகுது. டார்கெட்டை நம்ம வந்து இது வைக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து 24,900 வந்து கொடுக்கும்போது ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பை சிக்னல் வந்து காட்டுது பாருங்கள். பை ஆகுது. நெக்ஸ்ட்டு டார்கெட் வந்து 100 ருபீஸ் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இது வந்து நீங்கள் ஸ்பாட்டுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஆப்ஷன்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரீமியத்துக்கும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஃப்யூச்சரை வந்து பையோ செல்லோ வந்து நீங்கள் பண்ணுறதுக்கும் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். 24,900. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டு உங்களுக்கு வந்து காட்டி கொடுத்துரும் பாருங்கள். 24,900 கால் ஆப்ஷனில் பை சிக்னல் வந்து க்ரியேட் ஆகுது. அதாவது nifty யில் வந்து பை சிக்னல் க்ரியேட் ஆகுது. ஆப்ஷனோட அந்த ட்ரெண்ட் அனலைசர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீரோ வேல்யூக்கு மேலே வந்து கால் ஆப்ஷன் தான் நமக்கு இருக்குது. ஸோ நமக்கு வந்து ட்ரெண்டு வந்து பை சைடில் இருக்குது அப்படிங்கிறத கிளியராக வந்து நமக்கு ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருது. ஸோ ஈவன் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பை செல் இண்டிகேட்டரும் வந்து நமக்கு வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.